அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒரு நல்ல ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. ஒரு அறிவுபூர்வமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கான பதிலை தான் நான் கொடுக்க போறேன். இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா இந்த கடவுளுடைய டிசைனை பத்தி நீங்க தெரிஞ்சுப்பீங்க. கடவுள் எப்படி ப்ரோக்ராம் பண்றாருன்றதையும் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. கிரகங்கள் எப்படி ப்ரோக்ராம் பண்றாங்கன்றதையும் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இந்த கர்மாவை பத்தியும் தெரிஞ்சுப்பீங்க. பாவம் புண்ணியத்தை பத்தியும் தெரிஞ்சுப்பீங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு ஒரு கண் ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? ஓகே, அது என்ன கேள்வின்னு நான் சொல்றேன். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அஜய் பிரபு 8161. சார், எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ நம்ம பிறந்த நேரத்தை வைத்து தான் எந்த கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது என்பதை ஜாதகம் சொல்றோம். இப்போ நம்ம பிறந்த நேரத்திலேயே நிறைய பேர் பிறந்திருக்கலாம். அப்போ எல்லாருக்குமே லைஃப் ஒரே மாதிரி இருக்குமா? நான் கேள்விப்பட்டவரை ஒருவருடைய ஜாதகம் ஒருத்தருக்கு மட்டும்தான், இன்னொருத்தருக்கு பொருந்தாது. அப்படி இருக்கும்போது எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்றாங்க? கொஞ்சம் தெளிவா ஒரு வீடியோ பண்ணுங்க. ஓகேங்களா? திருப்பி அந்த கேள்வியை படுக்கிறேன். சார், எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ நம்ம பிறந்த நேரத்தை வச்சுதான் எந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்குதுன்றதை வச்சு நம்ம ஜாதகம் சொல்றோம். நம்ம பிறந்த நேரத்திலேயே நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அப்போ எல்லாருக்கும் லைஃப் ஒரே மாதிரி அமையாது. ஆமா, நான் கேள்விப்பட்டவரை ஒருத்தருடைய ஜாதகம் ஒருத்தருக்கு மட்டும்தான், இன்னொருத்தருக்கு பொருந்தாது. அப்படி இருக்கும்போது எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்றீங்க? ரொம்ப நல்ல கேள்வி. கொஞ்சம் ஆழமா யோசிச்சு இருக்கிறார். நம்ம பிறந்த டைம்லயே நிறைய பேர் பிறந்திருப்பாங்களே, அப்போ எல்லாருக்கும் ஒரே லைஃப் அமையறது இல்லையே. அப்போ இது எப்படி நடக்குது? எப்படி இந்த டிசைன் நடக்குது? இப்போ நம்ம பிறந்த நேரத்திலேயே ஒரு பணக்கார வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்குமே, ஒரு ஏழை வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்குமே, எப்படி இது நடக்குது? இது முன்னாடி கூட ஒரு ப்ரோக்ராம்ல கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கேள்வியை முன்னுக்கு வச்சாங்க. ஒருத்தர் சிஎம் பிறக்கிறாரு. நம்ம முன்னாள் முதலமைச்சரையே குறிக்காட்டி சொன்னாங்க. நம்ம ஒரு சிஎம் பிறக்கிறாங்க, ஒரு ஜெயலலிதா அவர்கள் பிறக்கிறாங்க. அவங்க பிறந்த அன்னைக்கு எத்தனை பேர் பிறந்திருக்காங்க? அவங்கெல்லாம் ஏன் சிஎம் ஆகல? அவங்கெல்லாம் ஏன் அவ்வளோ பெரிய பொசிஷனுக்கு போல? இவங்க மட்டும் ஏன் சிஎம் ஆனாங்க? இப்படி நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கும். இதுக்கெல்லாம் இந்த கேள்வி எல்லாம் ஏன் வருதுன்னா, அது இன்னும் உள்ள போய் தேடலை, பதில் என்னன்னு தேடலை. கடவுள் எல்லாத்தையும் பட்டவர்த்தனமா நம்மளுக்கு சொல்றது இல்லை. அவர் பாத்தீங்கன்னா எதுவுமே நம்மளுக்கு சொல்றது இல்லை. எல்லாத்தையும் நீயே கத்துக்கோ, எல்லாம் இங்க இருக்கு, முடிஞ்சா கத்துக்கோ. நான் யாருன்னு கூட உனக்கு சொல்ல மாட்டேன், முடிஞ்சா நீயே கத்துக்கோ. நான் கடவுள்னு கூட நான் உனக்கு சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் கடவுள் நம்மளை வச்சுன்னு இருக்காரு.
இப்ப அவர் என்ன கேக்குறாருன்னா, ஒரு நாள்ல எத்தனையோ குழந்தை பிறக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளை விடுங்க, ஒரு நாள்ல ஒரு நேரத்துல ஒரு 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 11 மணி, காலை 11 மணின்னு வைங்க. அந்த காலை 11 மணிலேயே எத்தனையோ அந்த அந்த செகண்ட்ல எத்தனையோ குழந்தைகள் பிறக்குது. ஒரு 11ல இருந்து 11:15க்குள்ள வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல குறைஞ்சது அந்த டைம்ல வந்து ஒரு 2000 3000 குழந்தை பிறக்குது. அந்த 2000 3000 குழந்தைக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கை அமையறது இல்லையே. இப்போ ஒருத்தர் ஒரு நாள்ல ஒரு 11 மணிக்கு குழந்தை பிறக்கிறவர் டாக்டர் ஆகுறாரு. இன்னொருத்தரும் அதே நேரத்துல பிறந்தவங்க டாக்டர் ஆவறது இல்லையே, ஏன்? அப்போ இந்த இடத்துல ஜோதிடம் எப்படி வேலை செய்யுது, இங்க எங்க நடக்குது, இங்க என்ன டிஃபரன்ஷியேட் ஆகுது, இங்க எப்படி எல்லாருக்கும் மாறுது, இங்க எப்படி பலன் மாறுதுன்றதான் அவரோட கேள்வி. ரொம்ப யோசனை பண்ணி இருக்கிறாரு. ரொம்ப கொஞ்சம் அஸ்ட்ராலஜில கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி வரக்கூடிய கேள்வி இது. ஆழமா சிந்திச்சு வரக்கூடிய, அதுக்குதான் இந்த புக்கெல்லாம் அடுக்கி வச்சிருக்கேன். இது காரணமா தான் அடுக்கி வச்சிருக்கேன், சொல்றேன். ஒரே நாள் இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஒரே நாள்ல பல குழந்தைகள் பிறக்குது. ஆனா பலன் அதே நாள்ல பிறக்கிற குழந்தை, ஒரு குழந்தை ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு குழந்தை நல்லா இல்ல. இது வேற ஒரு கூத்து நடக்கும். பணக்காரருக்கு பிறந்த குழந்தை திடீர்னு அது வந்து ரொம்ப லோவா வருது. ரொம்ப ஏழையில இருக்கிற குழந்தை திடீர்னு அது சிஎம் ஆயிடுது, பெரிய பணக்காரர் ஆயிடுது. இதெல்லாம் எப்படி நடக்குது? ஒரே நாள்ல இத்தனை விஷயங்கள் எப்படி நடக்குது? ஒரு நாள்ல சிஎம் பிறக்குறாங்க, தமிழ்நாட்டோடைய ஒரு ஜெயலலிதா மாதிரி அம்மா மாதிரி ஒரு சிஎம் பிறக்குறாங்க. அந்த நாள்ல பிறந்தவங்க ஏன் மத்தவங்க எல்லாம் சிஎம் ஆகல? ஒரு நாள்ல ஒரு கலெக்டர் பிறக்கிறாரு, ஏன் அந்த நாள்ல பிறந்தவங்க எல்லாம் கலெக்டர் ஆகல? ஒரு நாள் அம்பானி பிறந்தாங்க, அந்த அம்பானி பிறந்த நாள்ல எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க, ஏன் அவங்க எல்லாம் அம்பானி ஆகல? இதெல்லாம் விஷயம் இருக்குது. நம்ம இதெல்லாம் வந்து கத்துக்கல, இதெல்லாம் நம்ம வந்து என்ன அங்க இருக்குதுன்றத நம்ம யோசிக்கல. இதுதான் ரீசன், ரைட்டா? ஓகே. எனக்கு லைவ் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அவரு கேட்ட உடனே என்னுடைய லைவ் எக்ஸ்பீரியன்ஸை நான் இந்த வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு நான் வந்து இது வச்சிருக்கேன். என்னோட நண்பருக்கு ஒரு நாள் நான் வந்து குழந்தை பிறப்பு சிசேரியன், அவரு அந்த நண்பரோட மனைவி வந்து பாத்தீங்கன்னா சிசேரியன் நடந்தது. என்கிட்ட என்னைக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் ஒரு நிறைஞ்ச ஒரு பௌர்ணமி, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள்ல ஒரு டைம் கொடுத்துருந்தேன். இந்த டைம் சூப்பரா இருக்கு, இந்த லக்னம் சூப்பரா இருக்கு, இந்த நாள் சூப்பரா இருக்கு, பௌர்ணமியா இருக்கு, இந்த நாள்ல வந்து நீ வந்து சிசேரியன் பண்ணு, ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அது ஆக்சுவலி அந்த நாள் டெலிவரிக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தது. டெலிவரிக்குன்னு ஒரு டேட்டு கொடுப்பாங்க பாத்தீங்களா ஹாஸ்பிட்டல்ல, அந்த டேட்டுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தது. இருந்தாலும் என் மேல நம்பிக்கை வச்சு அந்த நாள் பரத் சொன்னா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த நாள்ல அவங்க டாக்டர் கிட்ட ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்தது. நான் சொன்ன டைம்ல குழந்தை பிறந்தது.
என்னோட நண்பருக்கு குழந்தை பிறந்தது பாத்தீங்களா, அந்த ரூமுக்கு பக்கத்து ரூம்லயே ஒருத்தருக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டின்னு இருக்கார். அந்த நண்பர் வந்து ஆட்டோ ஓட்டின்னு இருக்கார். அவருக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அவரு வேற யாரோ, அவருக்கு குழந்தை பிறந்தது. இப்ப நான் ஒருத்தருக்கு வந்து என்னோட நண்பருக்கு டைமு டேட்டு எல்லாத்தையும் குறிச்சு கொடுத்து அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது, ரைட்டுங்களா? அதே அன்னைக்கு நியூஸ்ல நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார் தமிழ் சினிமா, அவரோட வீட்டுல ஒரு குழந்தை பிறக்குது. அவருக்கு ஒரு பேரன் பிறக்கிறார். நான் என்னைக்கு ஒரு பௌர்ணமி அன்னைக்கு குறிச்சு கொடுத்தோன்னா அதே நாள்ல அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. என்னோட நண்பருக்கும் அன்னைக்கு குழந்தை பிறக்குது. அந்த என்னோட நண்பருக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி அந்த அந்த பக்கத்து இதுல பெட்டுல இருக்கிற ஆட்டோக்காருக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அதே அன்னைக்கு ரஜினி அவர்களுடைய வீட்லயும் ரஜினிக்கு ஒரு பேரன் பிறக்கிறார், ரைட்டுங்களா? ஒரே நாள்ல இத்தனை 3 கேட்டகிரி மக்கள் வந்து பிறக்கிறாங்க. இது எப்படி வேலை செய்யும்? இப்போ இந்த 3 பேரும் ஒரே மாதிரி டாக்டர் ஆயிடுவாங்களா, இல்ல ஒரே மாதிரி வக்கீல் ஆயிடுவாங்களா, இல்ல ஒரே மாதிரி போலீஸ் ஆயிடுவாங்களா, இல்ல ஒரே மாதிரி பிசினஸ் மேன் ஆயிடுவாங்களா, இல்ல ஒரே மாதிரி பிலிம் டைரக்டர் ஆயிடுவாங்களான்னு கேட்டா கிடையாது. இங்க எப்படி மாறுபாடு நடக்குது நான் சொல்றேன். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா அவரு ஆட்டோக்காரர். இந்த ஒரு புக்கு வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து அவரோட ஹைட்டு. இது வந்து அந்த ஆட்டோக்காருக்கு அன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குது. இது வந்து இந்த ஹைட்டு வந்து பாத்தீங்கன்னா என்னோட நண்பர், அவர் வந்து ரியல் எஸ்டேட் பண்றார். மாசம் வந்து ஒரு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னு வைங்க. அவர் ரியல் எஸ்டேட் பண்றார். அவர் வந்து இந்த மிடில் கிளாஸ். இவர் ஆட்டோக்காரன்னு நீங்க இதுவா நினைக்காதீங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி நான் வச்சிருக்கேன். இவர் ஆட்டோக்காரு ஒரு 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 லோ கிளாஸா இருக்கிறாருன்னு வைங்களேன், கொஞ்சம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுன்னு இருக்காருன்னு வைங்களேன். இவரு கொஞ்சம் மிடில் கிளாஸ், மாசம் வந்து ஒரு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். இவர் வந்து ஹை கிளாஸ். இவரு தான் வந்து பாத்தீங்கன்னா ரஜினியோட வீட்டுல பிறந்த ஒரு குழந்தை, ரைட்டுங்களா? ஒரே நாள்ல இந்த 3 பேரோட வீட்டுல, இது ஒரு உண்மை சம்பவம். நான் குறிச்சு கொடுத்த டேட்டு டைம்ல என்னோட நண்பருக்கு குழந்தை பிறக்குது. அன்னைக்கே அவன் குழந்தை பிறந்த அன்னைக்கே உடனே சில மணி நேரங்கள்ல நியூஸ் வருது, ரஜினிக்கு பேரன் பிறந்திருக்காருன்னு நியூஸ் வருது. அதை வச்சுதான் நான் இதை சொல்றேன், ரைட்டுங்களா? இந்த 3 பேருக்கும் ஒரே நாள்ல குழந்தை பிறக்குது. இப்போ இவங்க அவங்க இப்போ இவங்க இவரு ஒரு ஹைட்ல இருக்காரு, இவரு ஒரு ஹைட்ல இருக்காரு, இவரு ஒரு ஹைட்ல இருக்காரு. லோ கிளாஸ் உங்களுக்கு புரியுற மாதிரி வேணும்னா low class, middle class, high கிளாஸ்ன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ அது வந்து ஒரு ரொம்ப நல்ல நாள், ஒரு சக்தி வாய்ந்த அனைத்து கிரகங்களும் வலிமை பெற்ற ஒரு நாள்ல நான் வந்து குறிச்சு கொடுத்தேன். அந்த நாள் ஒரு சக்தி வாய்ந்த நாள், ஒரு பௌர்ணமி வேற. அதுவும் இந்த குழந்தையும் இந்த குழந்தையும் பிறந்தது ஒரே லக்னம்.
சோ இப்போ வந்து இவரு ஒரு ஆட்டோ ஓட்டுறவருக்கு குழந்தை பிறந்திருக்கு. இந்த குழந்தை நல்லா வளர்ச்சி அடையும், கண்டிப்பா அடையும். இந்த குழந்தையும் நல்லா வளர்ச்சி அடையும், இந்த குழந்தையும் நல்லா வளர்ச்சி அடையும். ஏன்னா அன்றைய கிரக நிலை சூப்பரா இருக்கு. இந்த 3 குழந்தையும் வளர்ச்சி அடையும். ஆனா இந்த 3 குழந்தையோடைய வளர்ச்சியும் சேமா இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் இருக்கிறது இங்க, இதுதான் அந்த வளர்ச்சி. இங்க இருந்து இந்த வளர்ச்சி இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கும். இந்த ஆட்டோக்காரருக்கு ஒரு குழந்தை பிறந்தது பாத்தீங்களா, அது நல்லா படிச்சுட்டு சொல் பேச்சை கேட்டு நல்லா படிச்சுட்டு அது ஒரு நல்ல வேலையில போய் உக்காந்து அது வீடு வாசல் ஒரு நல்ல காரு அப்படின்னு செட்டில் ஆகும். இப்போ இவருக்கு மிடில் கிளாஸுக்கு ஒரு குழந்தை பிறந்தது பாருங்க. இவருக்கு என்ன கனவுனா, இதுல இன்னொரு ஒரு முக்கியமான ரகசியம் இருக்கு. இந்த 3 பேருமே ஆண் குழந்தை. இந்த 3மே அன்னைக்கு பிறந்தது 3மே ஆண் குழந்தை. இவர் வந்து மிடில் கிளாஸ், மாசம் ஒரு 1 லட்சம் ரூபாய் ரியல் எஸ்டேட்ல இருந்து சம்பாதிக்கிறாரு. இவருக்கு என்ன ஆசைன்னு கேட்டீங்கன்னா, இவர் குழந்தைய வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும்னு ஆசை. இவர் அந்த ஆசை அந்த ஜாதகத்திலையும் இருக்கு. அப்போ இவர் இந்த ஹைட்ல இருந்து இங்க வருவார். இவரு இதுதான் அந்த வளர்ச்சி, அந்த நாளோடைய வளர்ச்சி இது. இவர் இங்க இருந்து இங்க வருவார், இவர் இங்க இருந்து இங்க வருவார். இது ரஜினி வீட்டுல பிறந்த ஒரு குழந்தை, இது இங்க இருந்து இங்க வரும். இப்போ உங்களுக்கு சூப்பரா புரியும்னு நினைக்கிறேன். ஏன் டிஃபரன்ஷியேட் ஆகுதுன்றது உங்களுக்கு புரியும், ரைட்டுங்களா? இப்போ புரியுதுங்களா? இப்போ புரியுதுங்களா? இதுதான், இது இங்கதான் இந்த டிஃபரன்ஷியேட் இருக்கு. யாருக்கு யாரோட வீட்டுல போய் அந்த குழந்தை பிறக்குதுன்றத கர்மா. சரி, அந்த நாள்ல என்ன விஷயம் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இங்கதான் முக்கியமான ஒரு விஷயம். அந்த நாள் தான் பேஸ். இப்போ ஒரு நல்ல நாள்ல குழந்தை பிறந்துடுச்சுன்றத உடனே எல்லாருமே அன்னைக்கு பிறந்தவங்க எல்லாம் பிரைம் மினிஸ்டர் ஆயிட மாட்டாங்க, அன்னைக்கு பிறந்தவங்க எல்லாம் சிஎம் ஆயிட மாட்டாங்க. அந்த குழந்தைக்குன்னு பர்டிகுலர் கர்மா இருக்கும். இந்த வீட்டுல போய் பிறக்கணும்னு அந்த குழந்தையோடைய கர்மா இருக்கும், இந்த வீட்டுல போய் பிறக்கணும்னு அந்த குழந்தையோட கர்மா இருக்கும், இந்த வீட்டுல போய் பிறக்கணும்னு அந்த குழந்தையோடைய கர்மா இருக்கும். அந்த நாள் என்பது அது ஒரு பேஸ். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சாம்பார் வைக்கிறதுக்கு என்ன வேணும்? பருப்பு வேணும். ஆனா அந்த சாம்பாரை எத்தனை வெரைட்டியா சமைக்கலாம்? தண்ணி சாம்பாரா வைக்கலாம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்கலாம், அது பிசிபில்லா மாத்து மாதிரி சாம்பார் சாதத்தை பண்ணலாம். எத்தனை வெரைட்டி சேர்த்து பண்ணலாம். தண்ணியா ஒரு சாம்பார் வைக்கலாம், ரிச்சா ஒரு சாம்பார் வைக்கலாம், நிறைய மசாலா போட்டு அதை சூப்பரா ஒரு நெய்லாம் போட்டு ஒரு சாம்பார் வைக்கலாம். அந்த பருப்புன்றது ஒரு பேஸ். அந்த பருப்பு இருந்தாதான் சாம்பார் வைக்க முடியும்.
ஆனா அந்த அந்த சாம்பார் என்ன சாம்பாருன்றத அந்த குழந்தையோடைய கர்மா முடிவு பண்ணும். அந்த நாள், அந்த பௌர்ணமி, நான் ஒரு நாளை வந்து குறிச்சு கொடுத்தேன் பாருங்க, அந்த பௌர்ணமி சக்தி வாய்ந்த ஒரு நாள், அனைத்து கிரகங்களும் வலுவாக இருக்கக்கூடிய அந்த நாள் வந்து ஒரு நல்ல நாள். நல்ல நாளோட பேஸ் கிடைச்சிருச்சு. அந்த பேஸ் கிடைச்சிருச்சுன்னு உடனே எல்லாருமே அந்த நாள்ல பிறந்தவங்க பெரிய தொழிலதிபர் ஆயிடுவாங்களா? எல்லாருமே அந்த நாள்ல பிறந்தவங்க போய் வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சிருவாங்களா? எல்லாருமே அன்னைக்கு பிறந்தவங்க டாக்டர் ஆயிடுவாங்களான்னா கிடையாது. அந்த பேஸை வச்சு அந்த பேஸோட அந்த குழந்தையோட கர்மா கனெக்ட் ஆகும். அந்த குழந்தையோட கர்மா எப்படி கனெக்ட் ஆகும்னா, இந்த அம்மா அப்பாவோடைய கர்மா கரெக்டா இந்த குழந்தையோடைய கர்மா அப்படியே மேட்ச் ஆகும். இந்த அம்மா அப்பாவோடைய கர்மா இந்த குழந்தையோட கர்மாவோட மேட்ச் ஆகும். பாவம் புண்ணியம் பிளஸ் கர்மா. இந்த ஹை கிளாஸ் அம்மா அப்பாவுக்கு இருக்கக்கூடிய கர்மாவும் பாவ புண்ணியமும் இந்த குழந்தையோடைய ஆன்மாவும் இங்க மேட்ச் ஆகும். இந்த மிடில் கிளாஸ் அம்மா அப்பாவோடைய கர்மா பிளஸ் புண்ணியமும் இந்த குழந்தையோடைய இது இங்க மேட்ச் ஆகும், இங்க கனெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஆட்டோ ஓட்டுற நண்பருடைய அம்மா அப்பாவுடைய கர்மாவும் புண்ணியமும் இந்த இது வந்து இப்படியே கனெக்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் கான்செப்ட். அந்த நாள் என்பது ஒரு பேஸ். அந்த நாள்லயே எத்தனையோ லக்னங்கள் இருக்கு. 24 மணி நேரத்துல 12 லக்னங்கள் மாறும். ஒரே நாள்ல பிறக்கிறவரு ஒருத்தர் போலீஸா இருக்கலாம், ஒருத்தர் திருடனா இருக்கலாம், ஒருத்தர் கலெக்டரா இருக்கலாம், ஒருத்தர் ஆட்டோ ஓட்டின்னு இருக்கலாம். ஒரே நாள்ல பிறந்தவங்க அதுலயும் டிஃபரன்ஷியேட்ஸ் இருக்கு. இப்போ நான் சொன்னது ஒரே நாள்ல அந்த எல்லாருமே நல்ல டைம்ல பிறந்திருந்தா கரெக்டா இந்த ஹைட்ல வந்துருவாங்க. இதுதான் அந்த குரோத்னா. இங்க ஆல்ரெடி இவரு ரொம்ப பணக்காரரு, அந்த பணக்காரரு இன்னும் குரோத் ஆவாரு. இவர் ஆல்ரெடி மிடில் கிளாஸ், அந்த மிடில் கிளாஸ்ல இருந்து இவர் குரோத் ஆவாரு. இவர் இப்பதான் வளர்ந்து வராரு, இந்த லெவல்ல இருந்து இந்த குழந்தை குரோத் ஆகும். ஆனா இந்த மூணு குழந்தைமே நல்லா இருக்கும். இந்த மூணு குழந்தைமே அதோட வளர்ச்சிக்கு ஏத்த மாதிரி லெவலா இருக்கும். இதுல ஒரே நாள்ல திடீர்னு ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு சிஎம் கிடைக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு எத்தனையோ பேர் பிறந்திருக்கிறாங்க, அவங்க எல்லாம் ஏன் சிஎம் ஆகல? இங்கதான் ஜோதிடத்தோடைய ஹை லெவல் விஷயம் வெளில வருது. நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், லக்ன புள்ளி லக்ன புள்ளின்னு சொல்லியிருக்கேன். லக்ன புள்ளி நம்மளுக்குன்னு ஒரு லக்னம் இருக்கும். அந்த லக்னத்தோடைய டிகிரியும் நம்மளுடைய யோக கிரகங்கள், லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி எல்லாம் அந்த யோக கிரகங்கள் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த கிரகங்களும் இந்த லக்னத்துல ஒரு டிகிரி இருக்கும். அந்த டிகிரியோட இந்த டிகிரி நெருக்கமா இருந்துருச்சுன்னா அந்த அந்த குறிப்பிட்ட நாள்ல அந்த குறிப்பிட்ட நேரத்துல தான் அப்படி மாதிரி அமையும். அப்படி அமைஞ்சிச்சுன்னா அந்த குழந்தை சிஎம் ஆயிடும், பிரைம் மினிஸ்டர் ஆயிடும், எம்எல்ஏ ஆயிடும், 10 காலேஜ் கட்டும், பெரிய தொழிலதிபர் ஆயிடும், 1000 கோடி சம்பாதிக்கும், 2000 கோடி சம்பாதிக்கும்.
அதே நாள்ல இறைவன் எப்படி டிசைன் பண்ணியிருக்காருன்னா, ஒரே நாள்ல என்னால பெரிய பணக்காரனையும் உருவாக்க முடியும், ஒரே நாள்ல என்னால ஒரு டாக்டரையும் உருவாக்க முடியும், ஒரே நாள்ல நான் ஒரு கொலைகாரனையும் உருவாக்க முடியும், ஒரே நாள்ல என்னால ஒரு பிச்சைக்காரனையும் உருவாக்க முடியும். அப்படிதான் அவர் டிசைன் பண்ணி வச்சிருக்காரு. கடவுளுடைய படைப்பு ரொம்ப அது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க கடவுளுக்கு நெருக்கத்துல போக போக அவரை பார்த்து நீங்க பயந்துருவீங்க. இவ்வளோ இப்பேற்பட்ட ஒரு சக்தியா இவ்வளவு அசால்ட்டா உட்காந்துன்னு இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஒரே நாள்ல ஒரு பெரிய பணக்காரனையும் இறைவனால உருவாக்க முடியும், ஒரு பெரிய திருடனையும் ஒரு தீவிரவாதியும் இறைவனால உருவாக்க முடியும். ஏன்னா அவருக்கு 12 லக்னங்கள் இருக்கு. அந்த ஒரே நாளை வச்சு இத்தனை விஷயங்கள் பண்ண முடியும். இப்போ நம்ம பேசுனது ஒரே நாள்ல ஒரு நல்ல நாள்ல ஒரு நல்ல நேரத்துல குழந்தை பிறந்ததுன்னா, ஒரு ஹை கிளாஸ்ல ஒரு குழந்தை பிறகுது, மிடில் கிளாஸ்ல ஒரு குழந்தை பிறகுது. இப்போ எனக்கு இவருக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, இவருக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, இந்த எல்லாருக்கும் அந்த சேமான ஹைட்டா இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. அப்படி இருக்காது. ஏன்னா இவர் ஆல்ரெடி பல கோடி சொத்து வச்சுன்னு இருக்கிறார். இவர் வந்து ஒரு பிசினஸ் பண்றதுக்கு காசு இல்லாம தான் ஆட்டோ வாங்கி அவர் ஃபேமிலியை ரன் பண்ணின்னு இருக்காரு. ஆனா ஒண்ணு சொல்றேன், இந்த பௌர்ணமியில குழந்தை பிறந்தது, இவங்க 3 பேருமே அப்பா அம்மா புண்ணியம் பண்ணவங்க தான். அந்த குழந்தையும் புண்ணியம் பண்ணதுதான். ஏன்னா அது ஒரு நல்ல நாள். எனக்கு கொடுத்த 15 நாள்ல அந்த நாள் ரொம்ப நல்ல நாள்னு நான் செலக்ட் பண்ணி கொடுத்தேன். அந்த டைம்ல நான் ஒருத்தன் என்னோட நண்பருக்கு ஃப்ரெண்டா இருந்து ஒரு நாளை நான் செலக்ட் பண்ணி ஒரு டைமை நான் செலக்ட் பண்ணி நான் என்னோட நண்பருக்கு கொடுக்குறேன். ஆனா இறைவன் ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆட்டோக்கார நண்பருக்கு இறைவன் அதே டைமை கொடுக்குறார், அதே நாளை கொடுக்குறார், அதே லக்னத்தை கொடுக்குறார். இதுதான் புண்ணியம்ன்றது. இவர் என்னோட நண்பர் என்கிட்ட கேட்டுட்டாரு, நானும் அனலைஸ் பண்ணி கொடுத்துட்டேன். ஆனா இவருக்கு யாரு இருக்காரு? இறைவன் இருக்காரு. இருக்கிறவனுக்கு நண்பன், இல்லாதவனுக்கு இறைவன். ஃபைனலா பாவம் புண்ணியம் தான் பேசும். எல்லாமே அப்படிதான். ஃபைனலா பாவம் புண்ணியம் கர்மா தான் பேசும். சோ இது வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல நாளோட கிரக நிலை எல்லாமே இங்க இருந்து இந்த ஆயிட்டு வந்துரும், இங்க இருந்து இந்த ஆயிட்டு வந்துரும், இங்க இருந்து இந்த ஆயிட்டு வந்துரும்னு பார்த்தோம். இப்போ ஒரு மோசமான நாள், அன்னைக்கு கிரக நிலையே நல்லா இல்லை, அந்த அந்த நாள்ல பிறந்த லக்னமும் நல்லா இல்லை. ஒரு ஹை கிளாஸுக்கு குழந்தை பிறக்குது, ஒரு ரொம்ப பணக்காரருக்கு ஒரு குழந்தை பிறந்தா அது தருதலையா இருக்கும், அந்த சொத்தையே அது காலி பண்ணி விட்டுரும். ஒரு மிடில் கிளாஸுக்கு ஒரு மோசமான நாள்ல மோசமான லக்னத்துல குழந்தை பிறக்குது, இவரு எல்லாம் நல்லா படிக்க வைப்பாரு, ஆனா அது ஊர் சுத்திக்கின்னு பெண்களோட சுத்திக்கிட்டு லவ் பண்ணிக்கிட்டு வேலைக்கு போவாம குடிச்சுக்கிட்டு சிகரெட் புடிச்சுக்கிட்டு சுத்தின்னு இருக்கும்.
இதே ஒரு ஆட்டோ ஓட்டுற நண்பருக்கு ஒரு மோசமான நாள்ல மோசமான லக்னத்துல ஒரு குழந்தை பிறக்குது. ஆட்டோ ஓட்டுற நண்பர் அப்பா நல்லவரா இருப்பாரு, குழந்தை தப்பான வேலைகள் செய்யும், தப்பான தொழில்ல ஈடுபடும், தப்பான நண்பர்களோட சுத்தின்னு இருக்கும். சின்ன வயசுலயே கஞ்சா பீடி எல்லாத்தையும் யூஸ் பண்ணும். இதுதான் விஷயம். ஒரு தப்பான நாள்ல ஒரு தப்பான லக்னத்துல ஹை கிளாஸுக்கு பிறந்தாலும் சரி, மிடில் கிளாஸுக்கு பிறந்தாலும் சரி, லோ கிளாஸ்ல பிறந்தாலும் சரி, எல்லாருமே தப்பான வழியில போவாங்க. அதே ஒரு நல்ல நாள்ல ஒரு பௌர்ணமியில ஒரு சக்தி வாய்ந்த கிரகநிலை அமைந்த ஒரு நாள்ல 3 பேருக்கு குழந்தை பிறக்கும் போது அவங்க வளர்ச்சியை நோக்கி போவாங்க. அவங்க லெவல், அவங்க இருக்கிற லெவல்ல இருந்து வளர்ச்சியை நோக்கி போடுவாங்க. இவங்க இருக்கிற லெவல்ல இருந்து இவர் வளர்ச்சி நோக்கி போவார். இவர் இருக்கிற லெவல்ல இருந்து இவர் வளர்ச்சியை நோக்கி போவார். இவர் என்ன தொழில் பண்ணுவாரு? ரஜினி வீட்டுல பிறந்த குழந்தை என்ன தொழில் பண்ணும்? ஏதாச்சும் படம் எடுக்கும், இல்ல பெரிய பிசினஸ் பண்ணும். இவரு இந்த மிடில் கிளாஸ் வீட்டுல என்னோட நண்பரோட வீட்டுல பிறந்த குழந்தை என்ன பண்ணும்? வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வெளிநாட்டுல வேலை செய்யும். இப்ப இந்த குழந்தை என்ன பண்ணும்? இது நல்லா படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில போய் உக்காரும். ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலையில கூட போய் உக்காரலாம். இல்ல ஒரு டாக்டர் கூட படிக்க வச்சு நல்லா சம்பாதிக்க வைக்கலாம், வீடு வாகனம் எல்லாம் செட்டில் ஆகலாம். இதுதாங்க விஷயம். ஒரே நாள்ல ஒரே நல்ல நேரத்துல ஒரே நல்ல நாள்ல பிறக்கிற குழந்தைக்கு இப்படிதான் டிஃபரன்ஷியேட் ஆகுது. இதே வேற வேற ஊர்ல பிறக்கும், அந்த அந்த ஊரோடைய பழக்க வழக்கங்கள் மாறும். இதே ஒரு குழந்தை ஒரே நேரத்துல ஆப்பிரிக்கால பிறக்குது, இந்தியால பிறக்குது, அதோடைய பழக்க வழக்கங்கள் வேற மாதிரி இருக்கும். இந்தியால பிறக்கிற குழந்தையோடைய பழக்க வழக்கங்கள் வேற மாதிரி இருக்கும். இப்படி டிஃபரன்ஷியேட் ஆகும். இது ஒரு ஒரு லக்னத்துக்கு மாறுபடும். இந்த விஷயங்கள் ஒரு ஒரு லக்னத்துக்கு மாறுபடும். எப்பவுமே என்ன நான் ஆய்வு பண்ணதுல 48 நாள்ல ஒரே ஒரு நல்ல நாள் தான் வருது. இறைவன் அதை சூஸ் பண்றாரு. இப்போ யாரையாச்சும் இறைவன் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சிஎம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவருக்கு உடனே ஒரு நாள் கிடைச்சிராது. ஒரு 48 நாள்ல ஒரு நாள் கிடைக்கும். அந்த நாள்ல ஒரு லக்னம் கிடைக்கும். அந்த லக்னத்துல அதுலயும் ஒரு லக்ன புள்ளி சேர்ந்து வரா மாதிரி ஒரு பீரியட் வரும். அப்போ அந்த இறைவன் ஒரு சக்தி வாய்ந்த கிரக நிலையில ஒரு பெரிய தொழிலதிபரையோ இல்ல ஒரு சிஎம்ஐயோ இல்ல ஒரு பிரைம் மினிஸ்டரையோ இல்ல ஒரு சக்தி வாய்ந்த நபரையோ இந்த உலகத்துக்குள்ள அனுப்பிச்சு வைப்பாங்க. ஒரே நாள்ல பிறந்துட்டாங்க, ஒரே லக்னத்துல பிறந்துட்டாங்கன்னு உடனே எல்லாருமே அன்னைக்கு சிஎம் ஆயிட முடியாது. இந்த அங்கதான் இந்த லக்ன புள்ளின்ற விஷயம் பேசும். ஜோதிடத்துல இப்ப நான் இவ்வளவு பேசியிருக்கேன், இது எத்தனை பேருக்கு புரிஞ்சுதுன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. ஆனா நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம சேனல்ல நிறைய ஜோதிடர்களே இருக்கிறாங்க, நிறைய அறிவார்ந்தவங்க நம்ம சேனலை பாக்குறாங்க. அவங்களுக்கு நிறைய பேருக்கு புரியும். சில பேருக்கு ஒண்ணுமே புரியாது. என்ன இவர் ஏதோ உளறின்னு இருக்காரு, ஏதோ புக்கை வச்சுன்னு பேசின்னு இருக்காருன்னு மாதிரிதான் இருக்கும். ரைட்டுங்களா? இதுதான் இத்தனை விஷயங்கள். எல்லாத்துக்கும் மேல நம்ம கர்மா தான் வேலை செய்யும். கர்மா, பாவம், புண்ணியம் எல்லாம் இங்கதான் இருக்கு. இதுலதான் எல்லாமே இருக்கு. புண்ணியம் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் கிடைக்கும்.
கர்மா இருந்தா என்ன பண்ணாலும் கொடுக்க முடியாது. இன்னைக்கு கூட எத்தனையோ பேருக்கு நான் டைம் டேட் எல்லாம் குறிச்சு கொடுக்குறேன் சிசேரியனுக்கு. நான் ஒரு டேட்ல குறிச்சு கொடுத்தா அங்க ஒரு டேட்ல ஆப்ரேஷன் நடக்கும். ஒண்ணு டாக்டர் மாத்திடும், இல்ல பொண்ணோட அம்மா மாத்திடுவாங்க, இல்ல பொண்ணோட அப்பா மாத்திடுவாங்க, இல்ல பையனோட அம்மா மாத்திடுவாங்க. ஒரு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைக்கு சிசேரியனுக்கு டேட்டு குறிச்சு கொடுத்தேன். அந்த பொண்ணோட அம்மா என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு பாட்டியம்மா இருக்கு, நாளைக்கு பண்ணலான்னு டேட்டையும் மாத்திட்டாங்க, ராசியை மாத்திட்டாங்க, லக்னத்தை மாத்தி விட்டாங்க. சில பேர் அஷ்டமியா இருக்குன்னு மாத்தி விட்டுருக்காங்க, நவமியா இருக்குன்னு மாத்தி விட்டுருக்காங்க. நான் ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணி கொடுப்பேன், அவங்க இன்னைக்கு அஷ்டமியா இருக்கு, நல்ல நாள் இல்ல, மாத்திட்டு எத்தனையோ இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. என்கிட்ட திருப்பி வந்து ஜாதகம் பார்ப்பாங்க, இந்த நாள் இந்த டேட் நான் குறிச்சு கொடுக்கலையே, நான் வேற டேட்டு தானே குறிச்சு கொடுத்தேன்னு கேட்டா, இல்ல அன்னைக்கு அஷ்டமியா இருந்தது அதனால நாங்க மாத்திட்டோன்னுவாங்க. ஈஸியா நம்ம குறிச்சு கொடுத்தாலும் அது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இறைவன் கொடுக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கர்மான்றது. ரைட்டுங்களா? இந்த பதிவுல இந்த நண்பர் கேட்ட கேள்விக்கு பதில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.